காயல்பட்டினம் வந்தோம். வந்துட்டு அந்த ஆளை இங்கே பிள்ளைகள் சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டு பார்த்து
கை சுடுது, கை சுடுது.
ஆ சுடுதா பாரு. இங்கே வாங்கப்பா, இங்கே பாரு, இங்கே வா. இது யார்? இது யார்? இது சரி, இங்கே பாருங்க, பிள்ளைகள் எல்லாம் விளையாடுது.
தெரியல எப்படி ஏறணும். இப்படி பாத்தீங்க
ஆ ஆட்ட
நம்மளே நீ இருந்துக்கோ. நான் அதை நிக்கிறேன். நின்னு வா.
என்ன இந்த ஆப்பிள் சில்லு ஒரே கருப்பாக காமிக்கு நம்மளை போட்டு ஒரே.
ஆட்டி விடு, ஆட்டி விடு, பீட ஆட்டி விடு.
ஆ உளுந்துறாங்க.
அதுல என்ன தெரியுமா?
ஆடிட்டா ஆடிட்டா
ஒரு ஆள் வரணும். ஆட்டுங்க முத்து, நீ எஞ்சி நிக்காத.
உளுந்துறாதீங்க.
தம்பி பிடிச்சுக்கோ. விஷ்ணு நீ இங்க வா, இங்க வா.
ஆ
அவங்க ஆட்டு, நானும் ஆட்டிட்டு இருக்கேன் பாரு. நானும் ஆடிட்டு தான் இருக்கேன். எப்படி ஆட்டுறீங்க?
நல்லா இருக்கு. காயல்பட்டினத்துக்கிட்ட ஒரு ரெஸ்டாரண்ட் வந்தோம், நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. சாப்பாடு டேஸ்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருக்குது. பிள்ளைகளுக்கு விளையாடுறதுக்கு நல்லா இருக்கு.
அப்படி லைட்டா ஏந்தி நல்லா இருக்கும்.
கண்டிப்பாக சின்ன பிள்ளைகளுக்கு கூட கண்டிப்பாக வரலாம். பிள்ளைகள் விளையாடுறதுக்கு வாங்குறதுக்கு எல்லாம் நல்லா சூப்பராக இருக்குது விளையாட்டு.
ஜெயந்திலன்
சாயங்காலம் வந்தால் இதோட நல்லாயிருக்கும். நாங்கள் மத்தியானம்லாம் வந்திருக்கோம் பார்த்தீங்களா.
கை வச்சு
சாயங்காலம் வந்தால் இது சூப்பராக இருக்கும். ஏ உளுந்துறாங்க.
உலாடு உலாடு.
உங்களுக்கு ஊஞ்சல் தான் சரி. நான் ஊஞ்சலாயிட்டு இருக்கேன். உளுந்த நிச்சயமாக பிடிச்சிக்கோ. ஆ அவன் ஆனந்த ஏற்றி விடல, ஆனந்த போட்டு ஏற்றி விடு, உருட்டுங்க வச்சு. நானும் ஊஞ்சல் ஆடுறேன். ஏன்னா எதில் ஏறுறா ஏதாட்டும் பண்ணுவானே.
வழி நான் போகும் வழி ஒரு தனி வழி.
ஆ தானுப்படியே பாகுபலி என்னது பாகுபலியா?
நாங்க போற வழி ஒரு தனி வழி. பயமா இருக்கேன், பயங்கரமா இருக்கு, இன்னும் பயமா இருக்கு.
பாரு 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 பாரு,
ஆனா என்ன எங்களுக்கு பயமா இருக்கு.
உளுந்துறாங்களே. ஓ இது கயிறா? வா இறங்கி வா, மெதுவா இறங்கு. ஆனா பிடிச்சிக்கோ.
நெருக்கமா போட்டுருக்காங்க. எப்பா
ஆ இங்க பாருங்க, இது ஏதாட்டும் இடக்கு பண்ணும், பண்ணிக்கிட்டே இருக்கும்.
பண்டு அடிச்சு பயமா இருக்கு.
ஆ வண்டி அடிக்காது, உட்காரு உட்காரு உட்காரு.
இது ஜட்டி மாடல்ல இருக்கு.
சட்டி மடலா? ஓ இதா சின்ன பிள்ளைல உட்காருது.
இது எப்படி உட்காரணும்?
ஆ ஆனந்த உட்கார வையில. டேய் ஆனந்த உட்கார வையில.
ஓ இது இப்படி வா. மனா நான் அதுல உட்கார. நான் இதுல சிக்கிக்கிட்டு சிக்கிக்கிட்டு
என்னாச்சு என்னாச்சுல? சிக்கிக்கிட்டா எப்படி வாரான்னு பாப்போம் நீ. ஆ
முடியல.
எப்படி ஆட்டாச்சு கீழே அம்மா அழுதிடுவேன்.
சிக்கிட்டு இல்லை ரெப்பாட்டதா நேரு.
ரொம்ப ஆட்டாத, ரொம்ப ஆட்டாத,
எதுக்கு உனக்கு இந்த இது?
ரொம்ப ஆட்டாச்சுன்னா
ஏட்டி உனக்கு இந்த இது?
முதுகுல அடிச்சுட்டு
அடிச்சிட்டா? ஐயோ என் பிள்ளை கொண்டா எல்லடிச்சு. மெதுவா.
மாட்டிக்கிட்டேன்.
ஏ சும்மா அக்கா, அவளுக்கு எங்க அடிச்சுட்டு சும்மா அவளை.
அந்த சர்க்கிள் சர்க்காது குரங்கு குட்டி நான் தள்ளிட்டா
ஓகே வரும். தள்ளு.
என்ன மிதிக்காத.
என்னம்மா
சரி சரி, நானே ஏற போறேன். வா
என்னது முத்தம்மா என்னதும்மா?
அடுத்து சரி, இதுக்கு மேல யார் ஃபர்ஸ்ட் ஏறாங்க வைப்பான். அந்த ஏணிப்படியில இருந்து யார் யார் ஃபர்ஸ்ட் ஏறாங்க வைப்பான். இந்த இடம் தான் சறுக்கே சறுக்காது பாரு.
நான் சைக்கிளுக்கு போக போறேன். நான் சைக்கிளுக்கு.
சறுக்கு.
நல்லா
ஏய் ஆமா,
தூத்துட்டு இருக்காங்க, தூத்துட்டு இருக்காங்க.
ஆ என்னது?
போலையா சர்க்காரி சத்தியமா
விழுந்திருப்பேன்.
ஆ யா
அதுல கை சுடும்.
தரிசி ராஜியும் வரல. சாப்பாடு வாங்கியாச்சு.
Wait please wait.
மெது மெதுவாடுங்க.
இன்னும் வெயிட் கூடிட்டே. ஆமா தள்ள முடியல.
சரி பார்த்து.
நீ ரொம்ப எஃபர்ட்.
காட்டுங்க.
அது மாமா அங்க பாருங்க ஒருத்தன்.
இங்க ஒருத்தன் பாருங்க. ஏ குரங்கு
என்னை மன்னிச்சு விடுவார்கள்.
என்னது
இங்கே வந்து நீ இறங்கு, நான் கீழே இறங்குறேன். நீ கீழே இறங்கு.
பிள்ளை ஒன்று ஆடிட்டு இருக்கப்பா. பச்சை பிள்ளை.
எப்ப நீங்க அதுக்கு உட்காருங்க.
என்ன வேண்டாப்பா, ஒரு மட்டும் கீழே விழுணும், விழுந்து நாங்கள் வந்து கீழே விழுதுக்கா.
சரியா இதுல வந்து உட்கார உட்கார்ந்து பார்த்துட்டு தான் வந்தேன்.
பச்சை பிள்ளை ஆடிட்டே இருக்கு.
நான் மாட்டவே மாட்டேன்.
சரியா இல்ல.
நான் ஒரு வாட்டி உளுந்துட்டேன்.
வாயா. இல்ல சைக்கிள் நான் உன்னை இப்படிதான் இருக்குன்னு உட்கார்ந்து ஏறி
இல்லை அவன் தூக்கு விடு, அவன் தூக்கு தூக்கு தூருங்க.
முத்துவ பாருங்க.
முத்தம்மா.
நான் வரல, தலை சுத்தும். இல்ல சரியா வெயிட் இல்லாம நல்லா ஓடுது. ஆமா என்னோட நீ வந்து எவ்வளோ?
இதே டக்குனு யாருக்கும் மனம் வந்துருவான்.